ஸ்வீட் வாங்கி நீங்க கேட்டு பாருங்க, 10 பேர் 12 பேர் வந்தாலும் எல்லாருக்கும் நான் வாங்கி கொடுப்பேன். இதுதான் கர்த்தர் என்னை கற்றுக்கொடு. நீ உன்னை நேசிக்கிறல்ல, உன் குடும்பத்தின் மேல் அக்கறையா இருக்கல, அந்த குடும்பத்தின் மேல் அக்கறையா இருக்கணும். இந்த சிந்தை உனக்கு இருக்கணும்னு கற்றுக் கொடுத்தவர் இயேசு. அதுதான் இயேசுடைய அன்பு. அதை நான் கடைபிடிக்கிறேன் இன்றைக்கும். எங்க ஊழியத்தில் உள்ளவங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு மத்தியில தான் நான் சொல்லுகிறேன், கேட்டு பாருங்க தெரியும். அதே மாதிரி டிசம்பர் மாசம் வந்துட்டா, சில வருஷத்துக்கு முன்னா டிசம்பர் மாசம் வந்துட்டா பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், மனைவி குடும்பத்துக்கு ட்ரெஸ் எடுக்கணும்ல, கிறிஸ்துமஸ் ட்ரெஸ் எடு. அப்ப நிறைய கஷ்டப்படுவாங்க. கிறிஸ்துமஸ் வந்துட்டா அப்போ ஒரு கடன் வாங்கியாவது பிள்ளைகளுக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்ப ஆண்டவர் பேசினார் கிறிஸ்துமஸுக்கு. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கணும். அப்ப நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, அவங்க ஊழியத்தில் இருக்கிறாங்க, என் ஊழியத்துல. அப்போ நீ உன் குடும்பத்துக்கெல்லாம் கிறிஸ்துமஸுக்கு ட்ரெஸ் எடுக்கணும் எல்லாம் சந்தோஷமா நினைக்கிறல்ல, அதே மாதிரி தான் அவங்க மனை பிள்ளைகளை சந்தோஷமா வைக்கணும்னு விரும்புவாங்க. ஆமா, அதுக்கு என்ன செய்யணும், மாச சம்பளம் வாங்கி அந்தந்த மாச செலவுக்கு சரி ட்ரெஸ் எடுக்க என்ன பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்ணணும், போனஸ் கொடு. ஒரு மாத சம்பளம் போனஸ் கொடுக்குறோம். இயேசுடைய ஊழியத்துல டிசம்பர் மாசம் அவனுக்கு 2 சம்பளம் கிடைக்கும். ஒரு மாத சம்பளம், இன்னொரு மாத சம்பளம் போனஸாய் கொடுக்கப்படும். இடையில கொஞ்ச நாள் நிறுத்திவிட்டேன் நான். கொஞ்சம் சிலர் ஊழியத்துக்கு ஒழுங்கா வர்றதில்ல, சரியா செய்யறதில்ல அப்படின்னு உடனே கொஞ்சம் மன வருத்தத்துல எல்லாம் கொடுத்து என்ன பிரயோஜனம், ஒரு வருஷமா 2 வருஷமா நிறுத்திட்டேன். அப்போ ஒரு நாள் ஆண்டவர் பேசினார், உண்மையா ஊழியம் செய்யறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, உன் ஊழியத்துல 2 விதமான மக்கள் இருக்கிறாங்க. ஆண்டவர் எனக்கு வகைப்படுது. என்னது ஆண்டவர் சொல்றீங்கன்னா, ஒரு பக்கம் ஊழியம் செய்யறதுக்குன்னே ஊழியக்காரர் ஊழியக்காரிகளா ஊழியம் செய்யறவங்க இருக்காங்க. இன்னொரு சிறு கூட்டம் இருக்காங்க, சம்பளத்துக்கு வேலை செய்யறவங்க, வேலைக்காரங்க. அப்படியே இந்த ஊழியத்துல இருக்கிறாங்க. அவங்க தான் இப்படி கொஞ்சம் பிரச்சனை உண்டு பண்ணுகிறவங்களும் பணத்துக்காகவும் ஒரு ப்ரொமோஷனுக்காக வேலை செய்யறவங்க. அவங்க பணத்துக்காக வந்தவர், அவங்க வேலைக்காரங்க. ஆனா தன்னை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வந்தவங்க ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள். இந்த ஒரு சிலர் செய்யற மிஸ்டேக்குனால அவங்க பாதிக்கப்படக்கூடாது. அதனால என்ன செய்யணும், ஆண்டவர் சொன்னார், ஒரு அழகான ஆலோசனை கொடு. நான் திரும்ப வரும்போது அவன் அவனுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை கொடுப்பேன். அப்படிதான் பைபிள்ல நான் சொல்லியிருக்கல. அவனுடைய கிரியைகள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் கொடுக்க மாட்டேன், அவங்களுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலன் தர. அதே மாதிரி ஒரு வருஷம் முழுவதும் அவங்கள பாரு, அவங்க எத்தனை பேர் ஒழுங்கா ஜெபத்துக்கு வந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் உபவாசத்துக்கு வந்திருக்காங்க, எத்தனை பேர் ஆல் நைட் பிரேயருக்கு வர்றாங்க, எத்தனை பேர் உண்மையா ஊழியம் செய்யறாங்க, அவங்களுக்கெல்லாம் 100% கூட அவங்களுடைய கிரியைகளுக்கு ஏற்றபடி.
எத்தனை பேர் டிமி கொடுக்கறாங்க, ஏமாற்றம் பண்றாங்க, சும்மானாலும் வெளி வெளி போயிடுறாங்க. அவங்களுடைய எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லி போடுறாங்க. வேலைக்காரன் சம்பள பணத்துக்கு வந்திருக்கிறவங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுன்னு சொல்லி பர்சன்டேஜ் கணக்கு வச்சு பிரிச்சுட்டோம். இத்தனை காரியத்துக்கும் ஒழுங்கா ஜெபிக்கணும், ஜெபத்துக்கு வரணும், தாமதம் இருக்கக்கூடாது, டிசிப்ளின் பார்த்தா அவங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்துட்டா 100 ஒரு மாச சம்பளம். பாயிண்ட்ஸுக்கு வர இது இவர் வந்து ஒழுங்கா டைமுக்கு வருவதில்லை, எல்லாம் பிந்தி பிந்தி வர்றாங்க, வேலைக்கு ஒழுங்கு ஊழியத்தில் ஒழுங்கா செயல்படுவதில்லை, வாக்குவாதம் பண்ணுவார், அவருக்கு பணம் தான் முக்கியம், ப்ரொமோஷன், இதெல்லாம் பாயிண்ட்ஸ் வச்சு 100 பாயிண்ட் எடுத்துட்டா ஒரு மாசம் சம்பளம் அவங்களுக்கு. இதெல்லாம் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அதனால எல்லாரும் என்னை நேசித்து அவங்களுக்கு உதவி செய்யும். ஜூன் மாசம் வந்துட்டா கொஞ்சம் அப்படியே லோன் வந்து கேட்பாங்க, ஒரு அட்வான்ஸ் கொடுங்க அப்படின்னு. எதுக்கு கேட்குறாங்க? ஜூன் மாசம் வந்துட்டான்னா பிள்ளைகளை ஸ்கூல்ல சேர்க்கணும். பிள்ளைகளை ஸ்கூல்ல சேர்க்கும் போது பணம் கட்டணும்ல, அதுக்கு கஷ்டப்படுவதை நான் பார்த்தேன். அப்ப ஆண்டவர்கிட்ட போய் நான் பேசின போது ஆண்டவர் சொன்னார், ஜூன் மாசம் வந்துட்டா பிள்ளைகளை ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் பணம் அதிகமாகும், அவங்க சேமிச்சு வச்சிருந்தா கூட போதாது. அப்ப என்ன பண்ணணும், ஹெல்ப் பண்ணு. அப்ப நாங்கள் எல்லாம் லிஸ்ட் எடுத்து எல்கேஜிலேருந்து 5th வரைக்கும், 5th to 10th வரைக்கும் காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்குன்னு படிப்புக்கு உதவி தொகை கொடுக்கிறோம். இந்த ஊழியத்தில் ஊழியம் செய்கிற பிள்ளைகள் எல்லாருக்கும் அவங்க ஃபேமிலியில பிள்ளைகளை லிஸ்ட் எடுத்து ஜூன் மாதம் வந்துட்டா பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் ஹெல்ப் என்று ஒரு தொகை அவங்களுக்கு கொடுக்கிறோம், அவங்களுக்கு லகுவா இருக்கணும் என்பதற்காக. அப்புறம் மாத்திரம் இல்லை, இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறோம் எல்லாருக்குமே. திடீர்னு ஒரு வியாதி வந்துட்டு பிரச்சனை வந்துட்டு பணம் அதிகம் செலவாயிட்டு என்ன பண்ணுவாங்க? அதனால நம்ம ஊழியத்திலேருந்து கொஞ்சம் தான் ஹெல்ப் பண்ண முடியும். அப்படி வரும்போது இன்சூரன்ஸ் அது எல்லாருக்கும் பண்ணி இருக்கிறோம். அவங்க பணம் கொஞ்சம் போடுவாங்க, ஊழியத்திலேருந்து போட்டு இன்சூர் பண்ணி அவங்களுடைய லைஃப் வந்து ஒரு சந்தோஷமா ஊழியம் செய்யணும், அவங்களுக்கு வந்து கஷ்டம் இருக்கக்கூடாது என்று சொல்லி. அது மாத்திரம் திருமணம்னா அதுக்கு ஒரு உதவித்தொகை வச்சிருக்கிறோம். அப்புறம் பேர்காலமானா அவங்களுக்கு லீவு, அதுக்கு ஒரு உதவித்தொகை வச்சிருக்கிறோம். மருத்துவத்தில் பாதிக்கப்பட்டா முடிஞ்ச அளவுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுமே செய்கிறோம். எங்களுடைய சொந்த குடும்பமா நேசித்து தான் எல்லாருக்கும் உதவி செய்கிறோம். ஆனா சிலருக்கு என்ன உதவி செய்தாலும் திருப்தியே வராது. அப்படி சிலர் இருப்பாங்கல்ல, அதுக்கு நாம என்ன செய்யறது? பெரும்பாலான பேர் ரொம்ப சந்தோஷம், இந்த ஊழியத்துல சொந்த குடும்பத்தை போல நாங்க இருக்கிறோம், கவனிக்கிறீங்க என்று சொல்லி. சிலருக்கு என்னதான் கொடுத்தாலும் தெரியும், அவங்க வந்து ஊழியம் செய்ய வரல, வேலை சம்பளம், எங்களுக்கு ஒரு வேலை இருக்குது, சம்பளம் வருது, அவ்வளவுதான். அந்த மாதிரி மனநிலைமையில ஒரு சிறு கூட்டம் இருக்காங்க நிறைய பேர். ஆண்டவரை கற்றுக்கொடு, எல்லாம் வேலைக்காரன், அவன் பணத்துக்கு தாங்க இருக்கிறான், இவங்கெல்லாம் ஊழியம் செய்யறாங்க, எனக்காக தன் ஜீவனை கொடுக்க ஆயத்தமா இருக்கிறவங்க. ரெண்டையும் அடையாளம் கண்டு கொள்ள என்று கர்த்தர் எனக்கு அதை கற்றுக் கொடுத்தார். எல்லா ஊழியத்திலுமே அப்படி இருப்பாங்க. ஊழியம் செய்யறதுக்குன்னு அர்ப்பணிப்போடு இருக்கிறவங்க இருப்பாங்க. வெறும் வேலைக்கு சம்பளத்துக்கு அந்த ஒரு கூட்டமும் இருக்கத்தான் செய்யும். அதனால அது தவிர்க்க முடியாது. இதையும் கர்த்தர் கற்றுக் கொடுத்தார்.
அது மாத்திரம் நாங்கள் இருக்கிறது கிராமம். இப்போ வந்து பெருசா வந்து இங்கே 300 பேருக்கு மேல ஊழியத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ பல வெளியூர்ல இருந்து வந்து ஊழியம் செய்ய வராங்க. தங்குறதுக்கு வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், இங்கெல்லாம் கிராமப்புறமா இருக்கிறதுனால. அப்ப ஆண்டவர் சொன்னார், அவங்க தங்குறதுக்கு ஒரு குவார்டர்ஸ் உருவாக்கு. இப்போ 3 குவார்டர்ஸ் உருவாக்கி இருக்கிறோம். என்ன ஊழியம் செய்யறாங்க, ராத்திரி பகலா அவங்க வந்து டைம் எல்லாம் பார்க்காம ஊழியம் செய்யறாங்க. இப்ப 9:30 வரைக்கும் நான் நிற்கிறேன்னா 9:30 வரைக்கும் இங்க இருக்காங்க பாருங்க, கேமராமேன் இருக்கிறாங்க, டெக்னீஷியன்ஸ் உங்களுக்கு தெரியாது ஸ்கிரீன்ல அவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்க இதெல்லாம் முடிச்சுட்டு 10 மணிக்கு தான் சாப்பிட போவாங்க. மற்றவங்க 5:30 மணிக்கு ஆபீஸ் முடிஞ்சிடும், அந்த கணக்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ராத்திரி பகலா உழைக்கிற ஒரு பெருங்கூட்டம் இந்த ஊழியத்தில் இருக்கிறாங்க. அவெல்லாம் ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், இயேசுவுக்காக நிற்கிறாங்க. அப்போ வந்து பாருங்க, நீங்க பேசிக்கிட்டே இருங்க, நாங்க போய் சாப்பிட போறோம்னு போறதே இல்லை. பாருங்க, உட்கார்ந்துருக்கிறாங்க இங்க. அது மாதிரி உழைக்கிறவங்க இந்த ஊழியத்தில் இருக்கிறாங்க. அப்ப அவங்கள நான் என் சொந்த குடும்ப போல நேசிக்காவிட்டால் நான் பாவம் செய்கிறவனாய் இருப்பேன். அவங்க மேல எனக்கு அக்கறை இல்லாவிட்டால் அதுவே அப்ப என்ன அன்பு? அப்ப அன்புன்னா அவங்க மேல அக்கறை காட்டு, அவங்க மேல அன்பு செலுத்து. முடிஞ்ச அளவுக்கு நான் செய்கிறேன் பிரயாசம். என்ன குடும்பம் பெருசு ஆயிட்டு 300 பேருக்கு 400 பேர் வந்துட்டாங்க இப்போ. அதனால முன்னால எங்க ஊழியத்துல 50 பேர் இருக்க வரைக்கும் கூட நான் ஃபாரின் போயிட்டு வந்து 50 பேருக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வருவேன். இஸ்ரேல் தேசம்லாம் போனா 50 கீ செயின் வாங்கிட்டு வருவேன். என்ன என் குடும்பம் அது அப்படின்னு சொல்லி இப்பவும் அப்படிதான் நேசிக்கிறேன். ஆனா பெரிய குடும்பம் ஆகிவிட்டது, 400 பேர் ஆயிட்டாங்க. ஆனா எல்லாரையும் சிலர் பேர் கூட எனக்கு தெரியாது. இப்போ நிறைய புதுசா வர்றாங்கல்ல, தெரியாது. ஆனா அப்பப்ப விசாரித்து அறிந்து அவங்களுக்கு ஒரு திருமண காரியம் வருது, அவங்களுக்கு ரிக்கெட்டு வந்தா எனக்கு நியூஸ் தெரிய வந்துட்டா உடனே கவனம் செலுத்துவேன். ஜெபம் பண்ணி அவங்களை விசாரித்து அவங்களுக்கு என்ன உதவி தேவை உடனே செய்வோம். அது மாத்திரம் ஆண்டவர் சொன்னாரு, ஒரு ஊழியக்காரனை நான் பயன்படுத்துறேன், அற்புத அடையாளம் நடக்கும்போது நீ கேள்விப்படும் போது உன் மனசு எப்படி இருக்குது? ஒருத்தர் ஊழியம் செய்யறாங்க, அற்புத பலத்த அற்புதம் நடக்குது, பெரிய அற்புதம்லாம் நடக்குது, அதை கேள்விப்படும் போது உன் உள்ளத்துல சந்தோஷம் வருதா அல்லது பொறாம வருதா பாரு. சந்தோஷம் வந்தா நீ உண்மையா என் அன்பினால் நிறைந்திருக்கிறேன்னு அர்த்தம். அவங்கள்ட்ட ஏதாவது குறை கண்டுபிடிக்கணும், பொறாமையினால குறை கண்டுபிடிக்க தோணுச்சுன்னா என்னுடைய அன்பு உனக்குள்ள பூரணப்படலைன்னு அர்த்தம். இதை இயேசு கற்றுக் கொடுத்தாரு. இதெல்லாம் அப்ப நான் அதெல்லாம் நம்முடைய உள்ளத்தில் ஆராய்ந்து பார்க்கணும். ஒருத்தரை பயன்படுத்துறாங்க, இந்த ஊழியத்துல இவ்வளவு பெரிய அற்புதம், உள்ள மகிழணும், சந்தோஷப்படணும். ஆண்டவர் இந்த ஊழியரை பயன்படுத்துறாரே சந்தோஷம்னு சொல்லி. அப்பதான் உண்மையான கிறிஸ்துவின் அன்பு எனக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். அது விட்டுட்டு என்ன குறை கண்டுபிடிக்கலாம், என்ன குற்றம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி குறை எல்லாத்துக்கிட்டே இருக்கு. யார்கிட்ட குறை இல்லை?
ஏங்க நீங்க தூரத்துல பாக்குறீங்க, மோகன்லாஸ் ரொம்ப நல்லவர்ன்றீங்க, கொஞ்சம் கூட பழகி பார்த்தா சில குறை இருக்கும். நம்ம மனுஷன் தானே, நம்ம எல்லாருமே தவறுகிறோம் என்று பவுல் சொல்றார். தவறாத மனுஷன் கிடையாது. தவறி தவறி பரிசுத்தத்தை நோக்கி போகிறோம், அவ்வளவுதான். பாவத்துல நிலை நிற்பதில்லை. ஒரு தவறு இருந்தா மறுபடியும் எழும்புறோம், மறுபடியும் பரிசுத்தத்தை நோக்கி போகிறோம். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஊழியக்காரர்களா இருந்தாலும் அதுதான். அதனால நம்ம மற்றவங்களுடைய குறைகளை பார்க்காதபடி நிறைவை பார்த்து ஆண்டவரை துதிக்கணும். அதான் எந்த மனுஷனோட குறை சொன்னா முதல்ல அவங்க என்ன நல்லது செய்யறாங்க பாருங்க, அவங்க என்ன மாதிரி கர்த்தருக்கு ஊழியம் செய்யறாங்க பாருங்க. சிலர் ஒண்ணுமே செய்யாம கம்ப்ளீட் ஃப்ராடா இருப்பாங்க. அது பிசாசுக்கு ஊழியம் செய்யறாங்க. அவங்கள நம்ம பிசாசு எப்படி நேசிக்க முடியும்? சாத்தானை நேசிக்க முடியாது. கள்ள உபதேசம் பண்ணவங்கள நேசிக்க முடியாது. அந்தி கிறிஸ்தன் ஆவி பெற்றவங்களை நேசிக்க முடியாது. பிசாசுக்கு ஊழியம் செய்யறவங்களை நேசிக்க முடியாது. மற்றபடி கர்த்தருடைய ஊழியம் செய்யறவங்க அவங்க மூலமா ஆத்மா ரட்சிக்கப்படுது, அவங்க மூலமா ஆண்டவர் மகிமைப்படுறாரு, அவங்க மூலமா இவ்வளவு மக்கள் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவர். அதை பார்த்துட்டா நீங்க குறைகளையே பேசி குற்றப்படுத்தி கொண்டிருக்காம இயேசுவை போல நேசிக்க பழகுன்னு கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அதனால்தான் நான் அது மாதிரி எல்லாரையும் நேசிக்கிறேன். ஒருத்தர் கேள்விப்பட்டா என் மனசை ரொம்ப பாதிக்க, ஆண்டவரே அவங்க சபையில இந்த பாதிப்பு, அந்த ஊழியக்காரருக்கு இந்த பாதிப்பு ஆண்டவரே அதை பாரப்படுத்தும். அந்த பாரம் நமக்குள்ள வரும். உன்னை போல மற்றவர்களை நேசின்னா அதுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம். நீங்க அப்படி நேசிக்கிறீங்களா? உங்களுக்குள்ள அந்த அன்பு இருக்குதா? எனக்கு இருக்குதா? நம்ம இன்னும் பூரணப்படணும். நான் இன்னும் பூரணமாயிட்டேன்னு சொல்ல மாட்டேன், இன்னும் ஜெபிக்கிற அந்த மாதிரி அன்பு. ஆண்டவரே உம்முடைய அன்பு, நீங்க மற்றவங்களை நேசிச்சீங்களே, என்னை போல நான் மற்றவங்களை நேசிக்கணும், அந்த அன்பை எனக்கு தாங்கன்னு கேட்ட அந்த அன்பை இயேசு தருவார். இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க நம்மை போல மற்றவங்களை நேசிக்கணும். வேலை செய்யற இடத்துல உங்க கீழே வேலை செய்யறாங்களா, உங்களை போல அவங்கள நேசிங்க. யாரை அற்பமா நினைச்சு நீங்க அசட்டை பண்ணி அவங்கள காயப்படுத்தாதங்க, அவங்கள நேசிங்க. எதுக்கு அவங்கள அற்பமா நினைக்கிறீங்க, அற்பமா பேசுறீங்க? கோவப்படு திட்டுவது அன்பினால திட்டம். நான் எங்க ஊழியத்தில் உள்ள சிலர் திட்டுவேன், நான் சிலர் கோவப்படுவேன், ஆள்கிட்ட கேளு, அது அன்புனால. இந்த ஊழியம் கரெக்டா நடக்கணும் என்பதற்கு. அவங்க வேலைக்காரன், இவன் நமக்கு தேவையில்லை அப்படி ஒரு நாள் ஒருத்தரை நினைக்கவே மாட்டேன். அப்படி நினைச்சா நான் பாவம் செய்கிறவன். இந்த ஊழியத்துக்குள்ள வந்திருக்கிற அத்தனை பேரும் ஆண்டவரால் கொண்டு வரப்பட்டவர்கள்னு நான் விசுவாசிக்கிறேன். எங்க ஊழியத்தில் இருக்கிற பிள்ளைகள், பையங்க, பிள்ளைகள் யாருன்னாலும் சரி, ஆண்டவரால கொண்டு வரப்பட்டவங்க. அதனால அவங்கள நான் கனப்படுத்துறேன், மதிக்கிறேன், என்னை போல நான் நேசிக்கிறேன். அது மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய இருதயம் எனக்கு வேணும்னு அடிக்கடி ஜெபிப்பேன். நம்ம ஜெபிக்க தவறிட்ட பிசாசு கொஞ்சமா கசப்பை உண்டாக்கிடுவான். அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. யாரா தூண்டி விடுறதுக்குன்னு சில ஆள் இருப்பாங்க.
பொறாமையை நமக்குள்ள உண்டாக்க சிலருடைய குறைகளை சொல்லி சொல்லி நம்முடைய அன்பை கெடுப்பதற்கே சில ஆட்கள் இருப்பாங்க. நம்மளை நேசிக்கிற மாதிரி வந்து பிரதர் உங்களை ஏமாத்துறாங்க, நீங்க ஏமாந்துறாதுங்க, பாத்துறாங்கன்னு ரொம்ப அன்பா நம்மகிட்ட அக்கறையை பேசுற மாதிரி ஒரு விஷத்தை விதைச்சிட்டு போயிருவாங்க உள்ளத்துல. அது நமக்குள்ள கிரியை செய்து ஒரு ஆள் மேல வெறுப்ப கசப்பை உண்டாக்கிறோம். அது பாவம். அதை செய்யக்கூடாது. ஆண்டவர்கிட்ட கேட்கணும். மற்றவங்க என்னதான் சொன்னாலும் ஆண்டவர் என்ன சொல்றார் ஒரு ஆளை குறித்து, அதான் முக்கியம். மற்றவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், கர்த்தர் அவங்களுக்கு ஒத்தனை இவன் கபடற்ற உத்தம இஸ்ரவேலன்னு ஆண்டவர் சாட்சி கொடுத்துட்டா முடிஞ்சது, அவ்வளவுதான். இவன் எனக்கு பிரியமான ஆண்டவர் சாட்சி கொடுத்தா மற்றதெல்லாம் அடிபட்டுரும். அதனால ஆண்டவர் என்ன சொல்றான்னு கேட்கணும். அதனால நான் ஒரு ஆளை பற்றி கேள்விப்பட்டாலும் இதனாலும் நான் ஜெபிக்காம தீர்மானத்துக்குள்ள வரவே மாட்டேன். அது என்னுடைய அது கிறிஸ்தவ அன்பை பாதித்து விடும். ஆண்டவர்கிட்ட அந்த காரியத்தை இப்படி கேள்விப்படுற ஆண்டவரே, இந்த ஊழியரை குறித்து இவங்களை குறித்து என்ன காரியம் ஆண்டவர்கிட்ட கேட்டு ஆண்டவர் சொல்லுகிறபடிதான் தீர்மானம் எடுப்பேன். மற்றவங்க சொல்றதை கேட்டு தீர்மானிக்க கூடாது, மற்றவங்க சொல்றதை கேட்டு பேசக்கூடாது. மற்ற அவன் சொல்றான் இவன் சொல்றான் அந்த ஊழியர் இப்படி அந்த ஊழியர் இப்படியான பேசினா அது சாபத்தை உண்டாக்கி விடும். அது அல்ல கிறிஸ்தவ ஊழியம், கிறிஸ்தவுடைய அன்பு. கிறிஸ்தவ அன்புன்னு சொன்னா என்னை போல நான் எல்லாரையும் நேசிக்கணும். மனுஷங்கிட்ட சில குறைகள் பலவீனங்கள் இருக்கும். நாம் அதெல்லாம் மன்னிச்சு நேசித்து நம்ம போகணும். இதை ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதுதான் நான் கேட்டேன், எனக்கு அந்த அன்பு வேணும். இப்போ ஒரு நிமிஷம் நம்ம எல்லாம் ஜெபிக்க போறோம். இந்த அன்பு உங்களுக்கு வேணுமா? இயேசுவின் அன்பு. என்னை போல நான் மற்றவங்களை நேசிக்கணும் ஆண்டவரே, அப்படி கேட்கிறீங்களா? ஒரு நிமிடம் முழங்கால் படியிடுங்க, இருதயத்துல கைவைங்க. இயேசுவே, இப்படிப்பட்ட அன்பை எனக்கு தாங்க. என்னை போல நான் மற்றவங்களை நேசிக்கணும். என்னை போல பிறனை நேசிக்க நீங்க கட்டளை கொடுத்திருக்கிறீங்க. அந்த அன்பு எனக்கு வேணும். அந்த அன்பு என்கிட்ட இல்லை. என் மகளை மாதிரி என் மருமகளை நேசிக்க முடியல. என்னுடைய தாயை போல மாமியாரை நேசிக்க முடியல. என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு அந்த அன்பை தாங்க ஆண்டவரே. என்னை போல என் உடன் ஊழியர்களை நேசிக்க முடியல. அந்த அன்பை எனக்கு தாங்க ஆண்டவரே. கேளுங்க, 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 ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஆண்டவரே, எனக்கு அந்த அன்பை தாரும். என்னை போல மற்றவர்களை நேசிக்கிற ஒரு அன்பை எனக்கு தாரும். கேளுங்க ஆண்டவரிடத்துல. இப்பொழுது அந்த அன்பை பெற்றுக் கொள்வீங்க. ஆண்டவரே, ஒவ்வொருடைய உள்ளத்திலும் அந்த அன்பை ஊற்றுங்க ஆண்டவரே. அந்த கிறிஸ்துவின் அன்பு, இயேசுவின் அன்பு ஊற்றப்படட்டும் அப்பா. ஆண்டவரே, நீங்க சொன்னபடி ஆண்டவரே உங்களை நாங்க நேசிக்கணும். எங்களுடைய அயலகத்தாரையும் அதே மாதிரி நேசிக்கணும். எங்களை நேசிக்கிற மாதிரி எல்லாரையும் நேசிக்கணும். அந்த அன்பை எனக்கு தாங்க, எங்களுக்கு தாங்க, எங்க எல்லாருக்கும் தாங்க. உம்மை போல அன்பை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே என்று ஜெபிக்கிறோம். யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுடைய உள்ளத்தில் அந்த கிறிஸ்துவின் அன்பு ஊற்றப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.